Hi, praise the Lord. இந்த கடை வந்து பாலவாக்கம் ECRல இருக்குது. நாங்கள் அந்த சைடு போகும்போது பார்த்தோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உள்ளே எல்லாமே artificial flowers, பாட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப பெரிய ஷாப்பில் இல்லை, சின்ன ஷாப் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு க்ரீப்பரும் சூப்பராக இருந்தது, நேச்சுரலாக இருந்தது. எல்லாமே ரியலாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் பேம்பு ஸ்டிக்கில் அந்த லீவ்ஸ் வந்து பிளாஸ்டிக்கு அதில் வச்சுருக்காங்க, ஆர்டிஃபிஷியல் லீவ்ஸு. மற்றபடி பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. கிறிஸ்மஸ் டைம்லலாம் வந்து ஃபுல்லாக அப்படியே சேஞ்ச் பண்ணிடுவாங்களாம். நிறைய கிறிஸ்மஸ் ட்ரீ இருக்குமா எல்லா ஃபீட்லேயும். இவங்க சர்ச்க்கெலாம் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. யார் கேட்டாலுமே அவங்க இன்டீரியராக பண்ணி கொடுக்குறாங்க போல். நான் ஜஸ்ட் அந்த வெளியில் போகும்போது எனக்கு மேலே வெளியில் பார்த்தோன்னா எனக்கு பார்க்கணும் போல் இருந்தது. அதனால உள்ளே போய் நான் பார்த்தேன். ஒன்று ஒன்றுமே செலக்டடாக தான் வச்சுருக்காங்க. ரொம்ப வந்து கச்சா மச்சான் அப்படிலாம் இல்லை, எல்லாமே நல்லா ஒன்று கூட நோ சொல்ல முடியாது, அப்படி இருந்தது பார்க்கறதுக்கு. இது ஆடெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் நான் பார்த்தேன், அதனால் அப்படியே நான் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து சவுத் கொரியாவில் உள்ள அந்த செரி பிளாசம்ன்ற பூ போல், அது பெங்களூரில் வச்சுருக்காங்க. இது அதில் ஆர்டிஃபிஷியல் இருந்தது, சூப்பராக இருக்குது. இந்த ஒயிட் பூலாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. சில ஃப்ளவர்ஸ்லலாம் லைட் செட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக சொன்னாங்க. ஆனால் நம்ம வாங்கி வச்சு கிறிஸ்மஸ் டைம்லலாம் வைக்கலாம். இந்த ரோசஸ்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்தது, நேச்சுரலாக இருந்தது. ஒன்று அந்த லீவ்ஸ் எல்லாம் ஒரிஜினல் லீவ்ஸ் மாதிரி இருந்தது. நம்ம வாங்கி வச்சுட்டு நம்ம வீட்டில் ஃபெஸ்டிவல் டைமு இல்லைன்னா நம்ம வீட்டில் ஒரு குட்டி குட்டி ஃபங்க்ஷன்ஸ் வர டைமில் கூட நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். இதுதான் சொன்னேன், ஃபுல்லாக லைட் செட் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்தா நான் உள்ளே வந்தேன். வெளியிலேருந்து பார்க்கும் போது அவ்வளோ பிரைட்டாக இருந்தது பார்க்க. ஃபுல்லாக ஒயிட் ஃப்ளவர்ஸு, அதில் இந்த லைட் செட் பண்ணியிருந்தாங்க. பட் அது செம்ம காஸ்ட்லியாக சொன்னாங்க. அங்கே கூட இது தெரியுது பாருங்கள், அந்த ரெட்லெல்லாம் லைட் தெரியுது பாருங்கள். நிறைய ஃப்ளவர்ஸில் லைட் செட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து மெயினாக வந்து பார்த்தது வந்து கண்ணுக்கு ரொம்ப விருந்தாக இருந்தது. எங்கே இந்த மாதிரி கடை இருந்தாலும் நான் உள்ளே போயிடுவேன். ஃபஸ்ட்லாம் நான் வந்து ரொம்ப வாங்கி வீட்டில் வச்சுருந்தேன். அந்த கிளிப்பிங்ஸ்லாம் எங்கேயாவது இருந்தால், ஃபோட்டோஸ் இருந்தால் நான் என்னைக்காவது ஆட் பண்ணுறேன். முதல்ல பசங்கள்லாம் குட்டி பசங்களாக இருக்கும்போது அந்த வீடு அப்படி தான் நான் வச்சுருப்பேன் இந்த மாதிரி.
இது பாருங்க போகன் வில்லால ஸ்டிக்ஸு ஒரிஜினல் மாதிரியே இருக்கு பாருங்க, அப்படியே போகன் வில்லா ஸ்டிக்ஸ் மாதிரி. இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த பூ பார்த்தீங்கன்னா நல்ல கிளாத் தான். நான் தொட்டு பார்த்தேன், அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. நான் ரொம்ப நேரம் அதை வந்து ரசிக்கிறதுக்கு தான் உள்ளே நின்றுட்டே இருந்தேன். என்ன கடை வாங்குறோமோ வாங்கலையோ, உள்ளே போய் ஒன்று ஒன்று பார்த்துட்டு வேடிக்கை பக்கத்தில் எனக்கு இந்த மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வீட்டுக்கு தேவையான பாத்திரங்கள், வீட்டை டிசைன் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி திங்ஸ் தான் எனக்கு பிடிச்சது ரொம்ப. பூலாம் பாருங்கள், ஒன்று ஒன்று எவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது வீட்டுக்கு வேணும்னா நீங்கள் போய் கண்டிப்பாக வாங்குங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. சில பேர் இதை லைக் பண்ணுவீங்க, ஆனால் மெயின்டைன் பண்ணணும். அப்படியே சோப் வாட்டரில் டிப் பண்ணி வெயிலில் காய வைக்காமல் வாஷ் பண்ணணும் அதை. அப்போ தான் அந்த கலர் எல்லாம் அப்படியே மெயின்டைன் ஆகும். ஆனால் எல்லாமே வாங்கி வைக்கலாம், ஆனால் அதை கண்டினியூஸாக நம்ம வந்து அதை பராமரிக்கணும், அதுதான் மெயின் அங்கே. பட் வீடு பார்க்க அழகாக இருக்கும். உங்களுக்கு இதில் என்ன பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ ரோசஸ் பாருங்கள், டூலிப்லாம் வச்சுருந்தாங்க. எல்லா கலர் ரோசஸும் இருக்குது பாருங்கள். மேலே வந்து இந்த மாதிரி ஹேங்கிங்லாம் இருந்தது. இதில் இங்கிலீஷ் ஐவி பிளான்ட்லாம் இருக்குல்ல, அதில் ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்லாம் வச்சுருந்தாங்க. சில சில க்ரீப்பர்ஸ்லாம் வந்து நேச்சராக இருக்கிற செடியோட க்ரீப்பர்ஸ் அப்படியே இருந்தது. அதில் இந்த பஞ்செல்லாம் நான் ஆல்ரெடி வாங்கியிருக்கேன், 5 வருஷம் ஆச்சு. நான் எங்கள் வீட்டில் மாட்டியிருக்கேன். நான் அடுத்த வாட்டி உங்களுக்கு அந்த கிளிப்பிங்ஸ் காமிக்கிறேன். 5 இயர்ஸ் ஆகுது, அது எதுவுமே ஆகலை. நான் வாஷ் பண்ணி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இந்த கடையில் வாங்கலை, வேறு கடையில் வாங்கினேன் நான். இதெல்லாம் ஹேங்கிங் பாட்ஸ் இருந்தது. அவங்களே கூட நிறைய ஒரு வீடில் ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணால் கூட அவங்க பண்ணி தருவாங்க போல இருக்குது, அப்படி தான் சொன்னாங்க. சர்ச்லாம் காமிச்சாங்க, சாந்தோம் சர்ச்லாம் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ் காமிச்சாங்க. இந்த மாதிரி artificial plant வந்து எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். நேச்சுரல் பிளான்ட் பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஆர்டிஃபிஷியல் பிடிக்கும். ஏன்னா நேச்சராக நம்ம வீட்டு ஃபுல்லாக செடி வைக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இதையும் லைக் பண்ணுவோம் கண்டிப்பாக. எத்தனை பேருக்கு அது பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். குட்டி குட்டியாக வச்சுருந்தாங்க மணி பிளான்ட்டு. அது இதில் வருதா என்னன்னு தெரியல. நான் குட்டியாக இருக்குது, அதில் மணி பிளான்ட் லீவ்ஸ் இருந்து ஒரிஜினல் மணி பிளான்ட் மாதிரி இருந்தது. சில இடங்களில் மணி பிளான்ட் வச்சு வரலன்னு சொல்கிறவங்க ஒரு டேபிள் மேலே, ஆஃபீஸ் டேபிள் மேலே, நம்ம வீட்டில் ஒரு கம்ப்யூட்டர் டேபிள் மேலே அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம் அந்த குட்டி பாட்ஸ்லாம்.
இதெல்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன பாட்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த குட்டி குட்டி சன்ஃப்ளவர்ஸ் பாருங்கள். ஆல்ரெடி நான் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி நான் வீட்டில் சன்ஃப்ளவர்ஸ் வச்சுருக்கேன். இந்த ஒயிட் பூலாம் அழகாக இருக்குல்ல. எல்லாமே வாங்கலாம், ஆனால் வீட்டில் வைக்கிறதுக்கும் இடம் வேணும். ஆனால் எல்லாமே அழகாக இருந்தது. எனக்கு வந்து இந்த மேலேருந்து தொங்குற க்ரீப்பர்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான பூ பிடிக்கும். இதெல்லாம் நம்ம சின்னதாக கிஃப்ட் கூட பண்ணலாம். யாருக்காவது வீட்டுக்கு பண்ணணும், பர்த்டே, அப்புறம் வெட்டிங் ஆனிவர்சரி, இந்த மாதிரி வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கெலாம் போனோன்னா ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சோன்னா இதெல்லாம் காம்பேக்டாக அழகாக இருக்குது. அவங்க டேபிளில், ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேலெல்லாம் வச்சுக்கலாம். அந்த ஷாப்பில் வேலை பார்த்த அந்த தம்பி கூட நல்லா பொலைட்டாக எல்லாத்த பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி நல்லா காமிச்சாங்க. இந்த பஞ்ச் ஆஃப் அந்த ஃப்ளவர்ஸ்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பஞ்ச் பஞ்சாக. ஆனால் நம்ம இது வீட்டில் வைக்கும் போது செட் பண்ணும் போது நல்லா பெபிள்ஸ் போட்டு அது ஒரிஜினல் பிளான்ட் மாதிரி செட் பண்ணணும். அப்போ தான் அழகாக இருக்கும் பார்க்க. ஐ மீன் இந்த பிளான்ட்டில் இது அவங்களே செட் பண்ணியிருக்காங்க. சிலதெல்லாம் நம்ம தனித்தனியாக ஸ்டிக்காவோ இல்லைனா பெரிய க்ரீப்பராகவோ வாங்கினோன்னா அதெல்லாம் நம்ம செட் பண்ணணும், அழகாக ஒரிஜினல் மாதிரி செட் பண்ணணும். பாட்லாம் இருக்குது அழகாக, கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பாட்ஸ்லாம் கூட இருக்குது.
இது வந்து பார்த்தீங்களா, நம்ம வாசலில் தண்ணி போட்டு போடுவோம் இல்லையா, ஒரிஜினல் ஃப்ளவர்ஸ் வைப்போமே உருளி வச்சு, அதுக்குள்ளே இது ஆர்டிஃபிஷியல் மாதிரி தாமரைப்பூ இருக்கு. நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருந்தது. இப்போ 20% ஆஃப் அந்த மாதிரி வச்சு இந்த பெபிள்ஸ்லாம் ஒரிஜினல் பெபிள்ஸ் மாதிரி இருக்கு. நல்லா ஷைனி ஷைனியாக இருந்தது. அது மெஷர் பண்ணி அப்படியே ஒரு கவரில் பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த குட்டி வாஸ்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே நிற்கிற பிளான்ட்ஸ் அது மாதிரி ஸ்டிக் மாதிரி வாங்கி அதை ஓரமாக பெட்ரூமில் வைக்கலாம். இந்த க்ரீப்பர்ஸ்லாம் பாருங்கள், இது மணி பிளான்ட் வெரைட்டி மாதிரி இருக்குது. இதில் நிஜமாலே ஒரிஜினல் பிளான்ட்லாம் இருக்குது, அதே மாதிரி இருக்குது ஆர்டிஃபிஷியலாக. இது நம்ம இந்த மாதிரி வாங்கி வீட்டில் அழகாக லைட் செட் பண்ண கூட பண்ணலாம், லைட் செட் பண்ணலாம் அழகாக. இந்த நீள நீளமான பார்ட்ஸ்லாம் பாருங்கள். இந்த பிளான்ட்டில் நீங்கள் ஒரிஜினல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிற குரோட்டன்ஸ் இருக்கும், அதே மாதிரி இருக்குது ஆர்டிஃபிஷியல். இந்த பிளான்ட்லாம் நிஜமாலே இது நெஜ செடியிலே இருக்குது இந்த பிளான்ட்லாம், அதில் அப்படியே ஆர்டிஃபிஷியல். இது சில பேர் செடி வச்சு வரலை, அது வரவே மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். இந்த பூலாம் பாருங்கள், அழகாக இருக்குல்ல. இந்த பூலாம் அழகாக இருக்குது. சீக்கிரம் ஆனால் ஒயிட் ஃப்ளவர்ஸ்லாம் வாங்கினோன்னா சீக்கிரம் டஸ்ட் ஆயிரும். அதனால கொஞ்சம் டார்க் கலர்னால் கொஞ்சம் டஸ்ட் ஆகாது. பாருங்கள், இந்த பின்னாடி இருக்க பிளான்ட்ஸ்லாம் பாருங்கள். எனக்கு ஒரு பெரிய ட்ரீ வாங்கி கார்னரில், பெட்ரூம் கார்னரில் வைக்கணும்னு இருந்தது. ஆனால் அந்த பெரிய ட்ரீ இங்கே இல்லை. நான் கேட்டேன், அது வரும்னு தான் சொன்னாங்க. ஒரு ட்ரீ கீழே இருந்து அப்படியே ஒரு 7 ஃபீட்டுக்கு அந்த மாதிரி இருக்கணும், அப்போ தான் பார்க்க அழகாக இருக்கும். இந்த பூவெல்லாம் பாருங்கள், அழகாக இருக்கு பாருங்கள். டியூலிப் சொன்னேன்ல, இது எத்தனை கலர்ஸ் இருக்கு பாருங்க கீழே அதில்.
இந்த பூவும் நல்லா இருந்தது. ஒரு ஒரு பஞ்சு வாங்கி நம்ம வைக்கலாம், அழகாக ஃப்ளவர் பாட் மாதிரி வச்சு. இது கூட டேபிளில் வைக்கலாம், எங்கேயாவது டைனிங் டேபிளில் சென்டரில் வைக்கலாம், அந்த மாதிரிலாம் வைக்கலாம். இது கூட அழகாக இருந்தது பார்க்க. எங்களுக்கான வைக்கிறதுக்கு பெருசாக இடம் இல்லை. நான் நிறைய வாங்கி வச்சுட்டேன் ஆல்ரெடி. ஆனாலும் சிலதெல்லாம் நினச்சிருக்கேன் ஒன்று ஒன்றா வாங்கணும்னு சொல்லிட்டு. நான் வரும்போது ஆனால் ஒன்றே ஒன்று வாங்கிட்டு வந்தேன். வண்டியில் போனதுனால என்னால் அந்த இதெல்லாம் வாங்க முடியல, பெரிய பெரிய இதெல்லாம் தூக்கிட்டு வர முடியாதுன்னு வாங்க முடியல. நான் வாங்கின பூவை கடைசியாக ஆட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு பஞ்ச் வாங்கிட்டு வந்தேன் நான். 2-3 எடுத்து வச்சேன். ஆனால் அதை எடுத்துகிட்டு வரும்போது அது கண்டிப்பாக நான் கொஞ்சம் தூரமாக வரணும், அதனால் அது ஸ்பாயில் ஆயிரும்ட்டு நான் எடுக்கலை. அப்புறமா இன்னொரு நாள் போய் கம்ஃபர்டபுளாக எடுத்துகிட்டு வரணும் பேக் பண்ணி, ஏன்னா உடஞ்சிடக்கூடாதுன்னு நான் வாங்கிட்டு வரல. ஆனால் இந்த லீவ்ஸ்லாம் அழகாக இருக்கு பாருங்கள், அதெல்லாம் சூப்பராக இருக்கு பாருங்கள்.
பட் ஆனால் வந்து பேம்பு ஸ்டிக் பண்ணும்போது உங்களுக்கு என்ன சாண்ட் போட்டாலுமே பெபிள்ஸ் போட்டாலுமே ஃபால் பண்ணாதுமே. அதுக்கு ஆல்மோஸ்ட் இந்த ஹைட்னா கம்பல்சரி இருக்கணும். இந்த ஹைட் இருந்தா மட்டும்தான் நீங்க ஆஃப் லேயர்ல சாண்ட் போட்டு ஃபில் பண்ணாலுமே மேல பெபிள்ஸ் போடுறதுக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும்.
போடுங்க போடுங்க.
நம்ம 9 ஃபீட் வாங்குவோம் ரிஷி.
9 8 ஃபீட் கரெக்டா இருக்கும்.
8 ஃபீட் வாங்குவோம்.
தரையில இருந்து இருக்கணும் ட்ரீ, அப்பதான் அழகா இருக்கும்.
தரையிலேருந்து 8 ஃபீட் வரும் இல்லப்பா புஷ்ஷியா.
வரும் மேம்.
இந்த வாட்டி கிராண்டா வைக்கணும் கிறிஸ்மஸ்.
நீங்க ஜஸ்ட் வந்து பாருங்க, அப்போ சொன்னதை விட இப்போ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போவீங்க.
கண்டிப்பா எல்லாமே நல்லா தான் இருக்கு, ஒன்றும் எதுவுமே தெரியல.
ஆர்டிபிஷியலா தெரியல, அதுதான் இம்பார்ட்டன்ட்.
எல்லாம் அதுதான் இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது நீங்க செலக்டிவா தான் வச்சிருக்கீங்க, ரொம்ப கச்ச கச்சன்னு இல்லாம
இன்னும் ஒரு 2 மந்த்ல நியூ அரைவல்ஸும் வரது இருக்கு.
அம்மா இது அழகா இருக்குல்ல?
போட்டிருக்கு. பே பண்ணி விட்டியாமா?
பே பண்ணிட்டேன்.
இது எங்களோட கார்டு
ஓகேப்பா, நான் ஒரு சாக்லேட் எடுத்துக்கிறேன்.
எடுத்துக்கோங்க, உங்களுக்கு தான்.
உங்க நம்பர் சொல்லுங்க, நான் என்னோட வாட்ஸ்அப் வேணா நான்.
ஆ.
நான் ரொம்ப நாளுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து நான் மாட்டணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு க்ரீப்பர் வாங்கி பார்த்தேன். நிறைய ஆர்டிஃபிஷியல் தான், அது ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருந்தது. இது எனக்கு ரொம்ப ஒரிஜினலாக தெரிஞ்சுது. மொக்கெல்லாம் அவ்வளோ ரியலாக இருந்தது, லீவ்ஸ் ரியலாக இருந்தது. அதனால் இதை நான் வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நான் ஒரு வாலில் எல்லோ அடிச்சிருக்கேன் ஒரு சைடில் ஃபோட்டோ ஃப்ரேம் மாட்டுற இடத்துல. அதனால் அந்த எல்லோ சூஸ் பண்ணேன் நான். Thanks for வாட்சிங்.